ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விலாகில் இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து என்னுடைய சன்னுக்கு வந்து பர்த்டே. ஸோ நம்ம கேக் ஆர்டர் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். இது நம்ம தெருவில் இருக்கிற தங்கவேல் நகரில் இருக்கிற மகேந்திரா ஸ்வீட் ஸ்டாலுக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம். ரொம்பவே செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே உள்ள ஸ்வீட்டும் சரி, இங்கே உள்ள பப்ஸு எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எக் பப்ஸ் வந்து அவ்வளோ சூடாக போட்டு ஒரு 12 மணிக்கெல்லாம் தருவாங்க. நம்ம காலையில் லஞ்ச் எதுவும் சாப்பிடாம இருந்தோன்னா அந்த ஒரு பப்ஸும் ஒரு டீயும் சாப்பிட்டோன்னா அப்படியே செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், இங்கே வந்து என்னென்ன இருக்கும்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்வீட்டுமே கிடைக்கும் நமக்கு. அதாவது பால் ஸ்வீட் கிடைக்கும், அதுக்கப்புறம் நெய் ஸ்வீட் கிடைக்கும், அப்புறம் காரம் இதை இந்த மாதிரி என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கோ இந்த ஒரே கடையில் வந்துட்டு நம்ம வாங்கிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஜூஸுமே கிடைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாருங்கள், இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் இதுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்கும், பள்ளிவாசலுக்கு ஆப்போசிட்டில் இருக்கும். இது என்னடா ஸ்வீட் கடையில் வந்துட்டு இப்போ இது இருக்கே, இது என்னன்னு பார்த்தீங்கன்னா சப்போட்டா பழம் தான். அவங்க கொல்லையிலேயே அப்படியே செம்மையாக வந்துட்டு காய்ச்சிருந்துச்சு. இது வந்து கிலோ 50 ரூபாய் சொன்னாங்க. சரியான செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலில் இருந்துச்சு, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் வாங்கி டேஸ்ட் பார்த்தேன். இங்கே பாருங்களேன், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக வந்து தம்பியோடைய பர்த்டே ஃபங்க்ஷன் இருக்குது. நம்ம வந்து கேக் வெட்டுறது.
நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Okay, bye.